ஓம் நமச்சிவாயா. அர்த்த கேந்திர ராஜயோகம். கன்னிராசி நேயர்களே, இனி உங்களுக்கு பணமழைதான். அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு அர்த்தகேந்திர ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த அர்த்தகேந்திர ராஜயோகத்தால் பல நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. குறிப்பாக கல்வி மற்றும் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைவார்கள். மேலும் அவர்களின் நிதி நிலைமை பெரிதும் மேம்படும். அவர்கள் வருமானத்தை குவித்து சிறந்த லாபத்தை ஈட்ட முடியும். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் முற்றிலுமாக இவர்களுக்கு நீங்கும் வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். சமூக கௌரவம் அதிகரிக்கும். மேலும் அவர்கள் சிறந்த புகழையும் சம்பாதிக்க முடியும். மேலும் மகிழ்ச்சி மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறும். குறிப்பாக கன்னிராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் சனி இணைந்திருப்பதால் நிறைய பேருக்கு பதவிகள் கிடைக்கும். நிறைய பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். வரும் ஒன்றரை மாதத்துக்குள் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக உள்ளது. எந்த கட்சி கூட்டணியில் இருக்க போகின்றது என்பது போன்ற அறிவிப்புகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் சனி இணைவு மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் நிறைய பேருக்கு பதவி உயர்வு, வெற்றிகள், பொருளாதார ஏற்றம், நினைத்த காரியங்கள் கைகூடுவது போன்ற அனுகூலங்கள் காணப்படும். பெரிய நம்பிக்கை உருவாகும். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் ஏற்படும். உங்களுடைய இலக்குகளை டக்கு டக்கென்று முடிக்கக்கூடிய காலகட்டமாகவே இது அமைய உள்ளது. நரசிம்மர் வழிபாடு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் சுப விரய பிராப்தம் மிகவும் அதிகரிக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இது இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றமும் நம்பிக்கையும் உண்டாகும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். முருகன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கைகளையும் தரும். விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. சந்தோஷம். பொருளாதார ரீதியாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாகவே இது இருக்கும். எப்போதுமே கன்னிராசிக்காரர்கள் உங்கள் வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்தவும், மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், உங்களின் இருமாப்புகளை மறந்து பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. உங்கள் காதல் விவகாரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. வேலையில் புதிய செயல் திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். உங்கள் பணம் விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, காதல் விவகாரத்தில் கவனம் தேவை. உங்கள் காதலை குடும்பத்திற்கு வெளிப்படுத்தும் விஷயத்தில் நிதானமும் கவனமும் தேவை. இன்று சூழல் முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் காதல் தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியில் சந்திப்பார்கள். சிலர் உங்களிடம் காதல் வெளிப்படுத்த வாய்ப்புகளும் உண்டு.
உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள் இது. சிலருக்கு தங்களின் காதல் திருமணமாக மாற்ற வாய்ப்புகள் உண்டு. அதிலும் முக்கியமாக கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். சிலரின் தலையீடுகளில் உங்கள் வேலையை பாதிக்க வாய்ப்புண்டு. வியாபாரிகள் பயணங்கள் அதிகமாக செல்ல வாய்ப்புகள் உண்டு. அதில் எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்கும். உங்கள் வேலை தொடர்பாக படைப்பாற்றலை வெளிப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. வணிகஸ்தர்கள் புதிய யோசனைகளுடன் செயல்படுவீர்கள். புதிய கூட்டாளிகளை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. மேலும் நிதிநிலை தொடர்பான விஷயங்கள் உங்களின் அன்றாட செயல்பாடுகளை பாதிக்க வாய்ப்புண்டு. நீங்கள் முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் லாபத்தை பெற வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ஆன்லைனில் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கவும். பங்குச்சந்தை மூலம் இன்று உங்களின் லாபம் ஏற்றமடையும். உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு நிதிநிலை ரீதியாக உதவ நினைப்பீர்கள். மதியத்திற்கு மேல் வணிகத்தில் லாபம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக உடல்நிலை சம்பந்தமாக ஆரோக்கியம் தொடர்பாக பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்களின் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு முட்டி முழங்கால் தொடர்பாக வலிகள் ஏற்படும். வயதானவர்கள் மருத்துவம் தொடர்பாக கவனமாக செயல்படுவது மிக மிக நல்லது. மனநிலை ரீதியாக பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் காய்ச்சல், தொண்டை வலி தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். அடுத்தடுத்த மாதங்களில் உங்களுடைய ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.